சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, காலங்காத்தால பஞ்சாயத்துக்களை ஆரம்பிக்கானோ போலயே, இவனை விடமாட்டானோ போலயே, இந்த வாரத்தை அழிச்சிருவான்ல ஒருவேளை. இந்த வாரம் டிக்கெட் ஃபினாலே இருக்குடா, தயவுசெய்து அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கடா. அதை தாண்டி நின்று உள்ளுக்குள்ள இருக்க வன்மத்தை வச்சு கேம் ஆடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வாரம் அழிஞ்சு போயிரும்டா. இதுல காலங்காத்தால பாத்தீங்கன்னா விக்ரம் ஒரு சைடு திவ்யாவை எப்படியாச்சும் காலி பண்ணிடணும்னு சொல்லிட்டு அவன் ஒரு மாதிரி கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தா நம்ம பாரு எப்பவும் போல சாண்ட்ரா பிடிச்சி வெளியே உட்காந்து கமாருதீன் கேம் ஆடிட்டான், அரோரா கேம் ஆடிட்டாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து தான் என்கிட்ட ஒரு கேம் ஆடிட்டாங்க, இதுக்கப்புறம் எனக்கான ஆட்டத்தை பாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தை அழிச்சிருவாங்க ப்ரோ. ஏன்னா இவங்க யாருமே டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் எப்படி இருக்கும், அந்த டிக்கெட் ஃபினாலே எப்படி வின் பண்ணலாம், அதெல்லாம் இவங்க ஃபோக்கஸ் பண்ண மாதிரியே தெரியல. இவங்க எல்லாமே ஃபோக்கஸ் பண்றது எதுனா, வாங்கப்பா நம்ம பழைய வன்மத்தையே தீர்த்துக்கலாம், டிக்கெட் ஃபினாலே அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி தான் சுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் நிறைய சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, காலைல யார் யார் என்னென்ன சம்பவம் பண்ணிட்டு இருந்தா அப்படிங்கறதெல்லாம் பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் காலங்காத்தால விக்ரம பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு பிளான் போட்டான் ப்ரோ. திவ்யாவை எப்படியாச்சும் பிடிச்சி அந்த லிவிங் ஏரியால உட்கார வச்சு பேசணும், அங்க வச்சு அடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டான். ஆனா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா வாங்கிட்டு எல்லாம் பேச முடியாது, அடே உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது, நீ ஏதாவது ஒரு கண்டென்ட் வச்சுட்டு வருவ, அதுக்கெல்லாம் நான் வரணுமா, பேச முடியாதுன்னு சொல்லி திவ்யா தப்பிச்சு ஓடுறாங்க. இங்க திவ்யா வந்து தேவையில்லாத வேலையை பாக்குறாங்க. திவ்யா வந்து இந்த பிரச்சனை முடிக்க பார்க்கணும் ப்ரோ. விக்ரம தனியா கூட்டு போயிட்டு தனியா ஒரு முக்கு சோஃபால உட்காந்து அவனை பேச விட்டு அப்புறம் பேசி இந்த பிரச்சனையை முடிச்சா நல்லது. இல்லாட்டினா கண்டிப்பா விக்ரம் வந்து கடிச்சுக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா அவன் ஆல்ரெடி பிளான் போட்டான், திவ்யாவை கடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி பிளான் போட்டான். அதனால கண்டிப்பா இந்த வாரம் ஃபுல்லா கடிக்க போறான். அப்ப திவ்யா வந்து காலங்காத்தால நம்ம காம மாமா கூப்பிடும் போது வரல, நல்லா வர முடியாது, அதெல்லாம் அந்த பிரச்சனை எல்லாம் வந்து பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. ரெண்டாவது நம்ம பார்வை பொறுத்த வரைக்கும் வெளியே அந்த முக்கு சோஃபால உட்காந்து சாண்ட்ரா கிட்ட காமு மாமா பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. காமு மாமா பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அந்த பேட் டச் மேட்ரு வந்து அந்த டைம் நான் தெரியாம பேசிட்டேன்டா, நான் தெரியாம ஏதோ ஒரு கோவத்துல நான் வந்து தண்ணி பழத்துக்கிட்ட போய் பேசிட்டேன், அந்த கோவத்துல பேசினது இப்ப தப்பா போயிருச்சு, தண்ணி பழம் இப்படி பண்ணுவாரு எனக்கு தெரியாது, நான் கோவத்துல பேசின விஷயத்த அவர் வீட்டுக்குள்ள போய் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம அக்கா வந்து கிளைம் பண்றாங்க. இங்க எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. அன்னைக்கு காமு மாமா கிட்ட சண்டை வரும்போது அதே மாதிரிதான் டபுள் ஸ்டாண்ட், இதே மாதிரிதான் டபுள் ஸ்டாண்ட் எடுத்தீங்க. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க, தெரியாம பேசிட்டேன்னு சொன்னீங்க. எப்படி தெரியாம பேசினேன், எப்படி பேசினேன்னு தெரியலன்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து என்ன சொன்னீங்க, அந்த டைம்ல எனக்கு அப்படி தோணுச்சுடா, ஏன்னா அந்த டைம்ல நம்ம பெருசா எக்ஸ்ப்ளோர் பண்ணல, நம்ம அப்பதான் பழகணும், அதனால எனக்கு அந்த டைம்ல அப்படி தோணுச்சு நான் சொன்னேன்னு சொல்றீங்க. இப்ப என்ன சொல்றீங்க, அந்த டைம்ல நான் கோபத்துல பேசினேன், அதை தண்ணி பழம் அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாரு, ஆனா பேசினேன் அப்படிங்கறத நீங்களே ஒத்துக்கிறீங்க. நான் கோபத்துல பேசினேன், அதை தண்ணி பழம் யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ உங்களுக்கான ஸ்டாண்டு தான் என்ன? நீங்க தெரியாம பேசுனீங்களா, கோபத்துல பேசுனீங்களா, இல்ல அந்த டைம் உங்களுக்கு உங்களுக்கு அப்படி தோணிச்சா? ஏன்னா இங்கேயே அக்காக்கான ஸ்டாண்டு மாறிட்டு இருக்கு, ஓகேவா? இதனால தான் கமாருதீன் கோவப்படுறான் ப்ரோ. அந்த சண்டே எபிசோடா சாட்டர்டே எபிசோட்ல கமாருதீன் சண்டைக்கு போயிருப்பார்ல, அது இந்த மேட்டர் தான், அந்த பேட் டச் மேட்டர் தான். பேட் டச் மேட்டர் தான் ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லி தான் கடுப்பாய் தான் மாமா இதை வந்து நான் வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாப்ல. அந்த பேட் டச் மேட்டர்னால தான் அவர் வந்து ஒரு மாதிரி டிராமா ஹிட் ஆகி ஒரு மாதிரி சண்டைக்கு போயிட்டு இருக்காப்ல. அக்கா இந்த விஷயத்த ரிட்டர்ன் ரிட்டர்ன் எடுத்து அவங்களே பேசிட்டு இருக்காங்க. காமு சும்மா இருந்தா கூட அக்கா சும்மா இருக்க மாட்டேங்காங்க. ஏன்னா காமு வந்து அக்காவை பிடிச்சு வச்சு அக்கா கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டான். நீ சும்மா தானே சொன்ன, நான் பேட் டச் பண்ணல, அங்க அப்படி எதுவும் நடக்கல, அப்ப நீ தெரியாம தானே சொன்னேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் உட்கார வச்சு வாக்குமூலம் வாங்கிட்டார்ல, அது இப்ப அக்காவுக்கு பொறுத்துக்கல. அவன் என்ன உட்கார வச்சு வாக்குமூலம் வாங்கியிருக்கா, இந்த டாபிக் நான் விடணுமா, நான் விட மாட்டேன், இந்த டாபிக் ரிட்டன் இழுத்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த பேட் டச் மேட்டர் எடுக்கிறாங்க. எடுக்கிறது மட்டும் இல்லாம அரோரா பத்தியும் பேசுறாங்க. அவன் அரோரா வச்சு கேம் ஆடி இருக்கான், அந்த பொண்ணு பயங்கரமா கேம் ஆடி இருக்கு, என்னோட எமோஷன்ல அந்த பொண்ணு கேம் ஆடிட்டு ஒரு டிராமா வேற போடுது. நேத்து பார்த்தா நான் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கு, அழுதுட்டு நான் ஒரு பொண்ணு வாழ்க்கை இது பண்ணுனா நான் வந்து பாருக்கான எமோஷன்ல நான் கேம் ஆடுவேன்னு சொல்லி அந்த பொண்ணு டிராமா போட்டுட்டு இருக்கு, அவ பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அக்கா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அவ பண்ணிருக்கா அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த பொண்ணும் காமமாவும் டே ஒன்ல இருந்து ஃப்ரெண்டா இருக்காங்க. திரும்ப திரும்ப அதே லூப்புக்குள்ள தான் நானும் வரேன். டே ஒன்ல இருந்து அவங்க ஃப்ரெண்டா இருக்கும்போது அதுக்கிடையில நீங்க வந்து அவனை இழுத்துட்டு போகும்போது ஒரு ஃப்ரெண்டு வந்து திரும்ப திரும்ப பழகும் போது மேபி அப்படி உங்களுக்கு தோணி இருக்கலாம், கண்டிப்பா தோணி இருக்கலாம். ஏதோ அரோரா வந்து கேம் ஆடுற மாதிரி மேபி உங்களுக்கு தோணி இருக்கலாம். ஆனா இந்த ட்ரையாங்கிளை உருவாக்குனதே நீங்க தானே. திரும்ப திரும்ப அந்த ட்ரையாங்கிளை இழுத்துக்கிட்டே இருக்கீங்களே, இதுக்கு அரோரா போயிட்டாங்க. அரோரா காமுக்கிட்டே பேசுறது இல்ல, உங்ககிட்டயும் பேசுறது இல்ல. அரோரா போயிருச்சு, அவ்வளவுதான் போயிருச்சு. செத்த பாம்பை எடுத்து போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்களே இதுக்கு? இதான் எனக்கான கொஸ்டின். ட்ரையாங்கிள் கான்செப்ட் உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு சொன்னீங்க, ட்ரையாங்கிளை உடைச்சாச்சு, அரோரா ஒரு சைடு போயிருச்சு, காம மாமா சொல்லிட்டாங்க அரோரா பத்தி பேசாத, இப்ப நான் அவளை விட்டுட்டேன், உனக்காண்டி எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்கு மட்டும் தான் நிக்கேன்னு சொல்லி சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப அரோரா எடுக்கிறீங்கன்னா எதுக்கு? இதுல நேத்தும் காம மாமா திரும்ப தேவையில்லாம நீ வந்து பார்வை ஹர்ட் பண்றதுக்கு தானே என் கூட பழகுன, அதனால தானே என் கையை பிடிச்சேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம அந்த கண்டென்ட் ரிட்டர்ன் எடுத்திருப்பாங்க. சோ இவங்க அந்த ட்ரையாங்கிளை வச்சு மட்டும் தான் வாழ்றாங்க ப்ரோ. கமாருதீன் ஆகட்டும், அரோரா ஆகட்டும், பாரு ஆகட்டும், மூணு பேருமே இந்த ட்ரையாங்கிளை வச்சு மட்டும் தான் வாழ்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாள் அதிகபட்சமா நம்ம கேட்டது காமுக்கும் பாருக்கும் தொடர்பான், பாருக்கும் அரோராக்கும் தொடர்பான், அரோராக்கும் காமுக்கும் தொடர்பான்னு சொல்லி இந்த மூணு பேரை தான் சுத்தி சுத்தி நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இவங்க வேற எந்த கண்டென்ட்டுமே பண்ணல, இந்த ட்ரையாங்கிளை வச்சு மட்டுமே உருட்டிட்டு இருக்காங்க. அது பார்க்க வெறுப்பா இருக்கு, வெறுப்பா இருக்கு. அந்த கண்டென்ட்டை தாண்டி போய் தொலைய மாட்டேங்காங்க. அந்த ட்ரையாங்கிள்குள்ளே தான் நிக்கு அந்த விஷயங்கள். அப்ப திரும்பி நம்ம அக்கா வந்து அரோரா வந்து இப்படி பண்ணியிருக்கா, அவனும் அரோரா யூஸ் பண்ணியிருக்கான், அவனுமே வந்து ஏதோ ஏதோ ஒரு வகையில் அரோரா யூஸ் பண்ணியிருக்கான், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதோ ஒரு கேமை போட்டிருக்காங்க, வெளியே போய் பார்த்தாதான் தெரியும்னு சொல்லி அக்கா அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. திரும்ப இங்க சாண்ட்ரா வந்து பயங்கரமான ஒரு லாக் வச்சாங்க. என்னன்னா, நீ வந்து கமாருதீன் கூட தானே சுத்திட்டு இருந்த, நீ வந்து கமாருதீன் சொல்ற பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தா யார் என்ன பண்ண முடியும்? நான் கூட உன்கிட்ட சொன்னேன்ல, ஒரு ஒரு வாரத்துக்கு கமாருதீன் கூட பேசாம அந்த அந்த டாபிக் எல்லாம் எடுக்காம நீ பாட்டுக்கு ஃப்ரீயா விட்டு பாரு, என்ன நடக்குன்னு உனக்கே தெரியும். அப்ப கமாருதீன் எப்படி ரியாக்ட் ஆகுறான், என்ன மாதிரி பேசுறான் உனக்கு தெரியும். ஆனா நீ இதை பண்ண மாட்டேங்க. அது மட்டும் இல்லாம அவன் சொல்ற விஷயத்துக்கு தான் தலையாட்டுற. ஏன் என் மேட்டர்ல கூட நீ என் கூட நல்லா பேசிட்டு இருந்த, நான் வந்து லோவா இருக்குமா என் கூட நல்லா பேசிட்டு இருந்தேன், என் கூட நல்லா பேசிட்டு சடனா வந்து அவன் அவன் வந்து என் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னோன்னே என்னை விட்டு ஒரு மாதிரி தள்ளி போனேன். அப்ப அந்த இடத்துல நீயும் தப்பு பண்ணிருக்கலன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா ஒரு லாக் வைக்கிறாங்க. பட் இங்க பாரு எவ்வளவு அழகா தப்பிச்சாங்கன்னா, இல்லடா நீ சேடா இருக்கேன்னு சொல்லி உனக்காண்டி நான் ஸ்டாண்ட் பண்ணேன், உனக்காண்டி தான் ஃபுல்லா ஸ்டாண்ட் பண்ணேன். ஏன்னா எனக்கு தெரியும்டா ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அங்க எப்படி நிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் அப்படித்தான் நின்னேன். இருந்தாலும் அவன் வந்து உன்னை பத்தி அப்படி சொல்லும் போது நான் வந்து யோசிச்சு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிட்டேன், நான் அப்படி பண்ணிருக்க கூடாது, இருந்தாலும் எனக்கு தெரியும்டா உன்னை பத்தி, அதுக்காக தான் நான் உனக்காண்டி அவ்வளவு நின்னேன் பாத்துக்கோ, உனக்காண்டி அவ்வளவு ஸ்டாண்ட் எடுத்தேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு முட்டை போடுறாங்க. இங்கேயே சாண்ட்ராவும் பாரும் ஃபேக்கா தான் இதாகிற இதாகிறாங்க. ஏன்னா இதே சாண்ட்ரா பாருவை பத்தி அமித் கிட்ட சொல்லியிருக்காங்க. பாரு வந்து கமாருதீன் வச்சு கண்டென்ட் பண்றாங்க, கமாருதீன் கூட லவ் கண்டென்ட் பண்றாங்க, பேர்ல ஒரு இதை பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு லவ் ட்ராக் ஓட்டிட்டு இருக்காங்க, அது வந்து கண்டென்ட் தான், உண்மை கிடையாதுன்னு சொல்லிட்டு இதே சாண்ட்ரா வாயால சொல்லியிருக்காங்க. ஆனா இதே சாண்ட்ரா திரும்ப பாரு கிட்ட போய் உட்காந்து, நீ உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது, உங்க அம்மா வந்து பேசினதுக்கு அப்புறம் நீ கொஞ்சம் தெளிவாயிட்ட, எனக்கு இப்ப தெரிய வருதுடா, எனக்கு இப்ப புரியுதுடான்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஃபீலிங்ஸ் வந்து ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரியும் பேசுறாங்க. சோ இங்க டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க சாண்ட்ரா. அதே மாதிரி பாரு அன்னைக்கு சாண்ட்ராக்கு ஆப்போசிட்ல வந்து இங்க வந்துட்டு சாண்ட்ரா நடிக்கிறாங்க. அவங்க வந்து பீரியட்ஸ் பெயின்ல இருக்க போய் தான் நான் போய் சரின்னு சொல்லி கேட்டேன், ஆனா அவங்க பேசுற விதத்தெல்லாம் பார்த்தா ஏதோ சரியில்லை, ஏதோ திரும்ப திரும்ப ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் நம்மளால சப்போர்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இதே பாரு தான் சாண்ட்ரா பத்தி பேசுனாங்க. சோ யாருமே இந்த வீட்டுல உண்மையா இல்ல ப்ரோ, யாருமே யாருக்குமே உண்மையா இருக்க மாட்டேங்காங்க. அரோராவாகட்டும், காமமாகட்டும், பாருவாகட்டும், நம்ம அவர் பேர் என்ன சாண்ட்ராவாகட்டும், விக்ரம் ஆகட்டும், யாருமே யாருக்குமே உண்மையா இருக்க மாட்டேங்காங்க. ஆனா அவங்க உண்மையா இருக்க மாதிரி காமிக்கிறதுக்கு அடுத்தவங்களை கில் பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்தவங்களை அழிச்சு உண்மையா இருக்க மாதிரி காமிச்சுக்கிறாங்க. இப்போ காமு வந்து லைட்டா தள்ளி போயிட்டான். உடனே அக்கா என்ன பண்றாங்க, காமுவை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே தான் காமுவும் பண்றான். பாரு தள்ளி போயிட்டா பாருவை காலி பண்ணுவேன்னு சொல்லி காமு சொல்றான். அதே தான் இப்ப அக்காவும் சொல்றாங்க, அதே தான் இப்ப அக்காவும் பண்றாங்க. நீ இப்ப எனக்கு ஆப்போசிட்ல ஒரு கேமை போடுறல, உனக்கான டாபிக்கை சொன்னா நீ அழிஞ்சிருவ, உனக்கான விஷயத்தெல்லாம் நான் சொன்னேன்னா நீ நீ வந்து தாங்கிக்க மாட்ட அப்படின்னு சொல்லி ஓப்பனா சொல்றாங்க. இதை தான் சொல்றேன், இவங்க வந்து ஆக்சுவலா இது யாருக்குமே யார் மேல ஒரு நம்பிக்கை இல்லை, யாரையும் நம்பவும் முடியல. ரொம்ப ஒரு மாதிரி எல்லாருமே தான் ஃபேக்கா இருக்காங்க. இது என்னத்தை சொல்லி எங்கிட்டு போய் முட்டைன்னு தெரியல. இதுல வெளியே போன அமித்தை பத்தி ரிட்டர்ன் பேசுறாங்க. வெளியே போன அமித்தை பத்தி இன்னொரு இது, அமித் வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது அந்த தலைப்பொட்டியை பத்தி ஏதோ பேசியிருப்பாங்க போல. ஏன்னா காமு மாமா அந்த தலைப்பொட்டியில பலூனை உடைச்சிருப்பாங்கல்ல, அதை வந்து அக்கா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அமித் ஏதோ சொன்னார் போல, உனக்கெல்லாம் எதுக்கு கேப்டன்சின்னு சொல்லிட்டு அதை ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதை இப்ப அக்கா எப்படி திரிச்சு எடுத்துட்டு வராங்கன்னா, எனக்கெல்லாம் எதுக்கு கேப்டன்சின்னு கேட்கறான், அப்ப என்ன இவன் வந்து நாங்கெல்லாம் கேப்டன் ஆகக்கூடாதா, ஆஹ் பொண்ணுங்கெல்லாம் அந்த மாதிரி இதுக்கு போக கூடாதா, அந்த மாதிரி அடக்குறான், டோலி துப்பட்டா போடுங்க டோலி, அந்த மாதிரி ஒரு ஆளா இவன் இருக்கான்னு சொல்லிட்டு அமித்த ஒரு அமுக்கு அமுக்குறாங்க. இதை தான் சொல்லிட்டு இருக்கேன், இவங்க வந்து கரெக்டான ஸ்டாண்ட்ல இருக்க மாட்டேங்காங்க. இப்ப அமித்த நல்லா நேத்து நைட் ஒருத்தி பேசி இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அவன் வந்து என்ன அடக்க பார்த்தான், என்ன கிச்சன்ல இருக்க வைக்க பார்த்தான், பெண்ணா பெண்கள்னா கிச்சன்ல மட்டும் தான் இருக்கணுமா, பெண்கள்னா வீட்டுக்குள்ள மட்டும் தான் இருக்கணுமா, நாங்கெல்லாம் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திரும்ப பெண்கள் கார்டு எடுக்கிறாங்க. என்ன சொல்லனே தெரியல ப்ரோ. ஒரு மாதிரி லூப்ல போயிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்காங்க, பார்க்கவே கன்றாவியா இருக்கு.
நல்லாவே இல்லை, சத்தியமா சொல்றேன், நல்லா இல்ல. நமக்கு தான் மண்டை கிறுக்காகுது. ஒரே டாபிக் வந்து ஒரு மாதிரி அந்த டாபிக்ல சுச்சி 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 வராங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தான் வெறுப்பு வருது. இது என்ன சொல்லனே தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு பாரு இந்த பேட் டச் அரோரா இந்த மேட்டர்லாம் விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கு. திரும்ப திரும்ப இந்த பேட் டச் பேட் இதுல கமாருதீனை பார்த்து ஒண்ணு சொல்றாங்க, நான் பேட் டச்ன்னு சொன்ன விஷயம் ஒன்று ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா அவன் எதுக்கு ரிட்டன் என்கிட்ட வந்து பேசுறான்னு சொல்லிட்டு இங்க உங்களுக்கான தப்பை நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிங்க. நீங்க பேட் டச்ன்னு சொன்னதே தப்பு தானே, அதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும்ல. ஆமா நான் தப்பு பண்ண தப்புன்னு சொல்லிட்டு நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட போயிட்டு நீ பண்ணதும் தப்பு, நான் பேட் டச்ன்னு சொன்னா நீ எதுக்கு வந்து எதுக்கு வந்து என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அப்படி பார்க்க போனா நீங்களும் தப்பு தான். ஒருத்தனை பார்த்து பேட் டச்ன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவங்ககிட்ட போய் பழகுறீங்க. சோ இவங்க இன்னொருத்தவங்களை குத்தம் சொல்றாங்க, அவன் குத்தமாவே இருந்துட்டு போறான். ஆனா நீங்களும் குத்தம் தானே. ஒரு ஒரு பையனை பார்த்து பேட் டச்ன்னு சொல்லிட்டீங்க, அந்த பையன் உங்களை பேட் டச் பண்ணனோ பண்ணலையோ, ஆனா ஒரு டாபிக்கை சொல்லியிருக்கீங்க. அப்போ உங்களுக்குள்ள அந்த ஒரு ட்ராமா இருக்கும் பேட் டச் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ட்ராமாவால நீங்க அந்த பையன்கிட்ட பேசாம தானே இருக்கணும். ஆனா பேசிட்டு இருக்கீங்க. என்ன சொல்லனே தெரியல ப்ரோ சத்தியமா. இவங்க எல்லாம் ரொம்ப நியாயமான ஆட்கள் மாதிரி அவங்கள காட்டிக்க விரும்புறாங்க. ஆனா நீங்க யாருமே நியாயமான ஆட்களே கிடையாதுடா அப்பா. நீங்க யாருமே நேர்மையான ஆட்களும் கிடையாது, நியாயமான ஆட்களும் கிடையாது. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.